திட்டமே வந்து இன்னைக்கு நீங்கள் ஒரு விளவினராக இருக்கலாம் பரம ஏழ்மையா பேதவாரி மதிப்பு அற்றவளாக இருக்கலாம் எவர்தான் பிறரால்

தேவனி உலக காரியங்களால் அவர் மேற்கொள்ளப்படவில்லை லோக பரிசு சந்தேகத்தினால் பாதிக்கப்படவில்லை சந்தேகம் நம்பிக்கையின் உச்ச கட்டத்துக்கு சென்றார் உள்ள ஆண்டவராகிய தேவன் அவர் அறிந்தார் தேவன் பிரபு இயேசு கிறிஸ்து நான் நம்பினார் அந்த விசுவாசத்தை கணம் பண்ணினார் ஆக விசுவாசத்தை நான் கணபச்சனார் அவரை ஆசீர்வதித்தார் ஆயன ஆசீர்வதிச்சார் அவர் மூலமாக உலகத்தின் மக்கள் எல்லாரும் ஆசீர்விக்கப்பட கர்த்தர் உதவி செய்தார் ஆயன द्वारा லோகமுள்ள பிரஜலந்தன ஆசீர்வதி பண்ணிட்டு ஆபிரகாமின் ஆசீர்வாதம் நமக்கும் இன்றைக்கு கிடைத்திருக்கிறது ஆபிரகாமின் ஆசீர்வாதம் மனசு வச்சனாயே நாம் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக வாழ்வதற்கு காரணம் ஆபிரகாமின் விசுவாசம்

யாதிர் தгоண்ட துணை ஊனக்கு தப்பமல் செய் ஊ

మేలైన మార్గంలో నడిపిస్తున్నారు అలా సైన్యములకు అధిపతి అయిన ఆ దేవుని స్థుతి అల సైన్యములకు అధిపతి అయిన ఆ దేవుని స్థుతించము అలసంద్రములను దాటించిన ఆయుహోవను స్తుతించేదము అలసంద్రములను దాటించిన ఆయుహోవను స్తుతించేదము హలెలు స్తుతి మహిమ ఎల్లప్పుడు దేవునికి ఇచ్చేదము హలెలు స్తుతి మహిమ ఎల్లప్పుడు దేవునికి ఇచ్చేదము ఆ హల్లెలూయా Hallelujah hallelujah. Ah, hallelujah, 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 hallelujah.